வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய இசைத்தமிழ் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு பாடல், நான் ஆணையிட்டால் என்ற படத்தில் இருந்து ஒரு பாடல், ஆலங்குடி சோமு அவர்கள் எழுதியது. சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களும் பி.சுசீலா அவர்களும் பாடிய பாடல். எம்.எஸ்.விஸ்வநாதன் அவர்கள் இசையில் வந்த பாடல் இது. இந்த பாடலில் என்ன சிறப்புன்னா, இந்த பாடலில் நிறைய ஆரோகணம் அவரோகணம், ஆரோகணம் அவரோகணம். ஒரு பாடலில் வரும், ஒரு ரெண்டு வரிகள் போனால் அடுத்த ரெண்டு வரிகள் ஆரோகணம் வரும். ஆரோகணம் என்றால் அசெண்டிங் ஆர்டர், அவரோகணம் என்றால் டிசெண்டிங் ஆர்டர். இவ்வளோதான். இந்த சரிகம பதனி எந்த ராகமோ அந்த ராகத்துக்கான சுரங்களை ஏற்றுமுகமாகவும் இறங்குமுகமாகவும் பாடுறது, இதுதான் ஆரோகணம். ஏறுமுகமாக பாடுறது ஆரோகணம், இறங்குமுகமாக பாடுறது அவரோகணம். இந்த பாடலில் எல்லா பாடல்லையும் ஒரு ரெண்டு வரிகள் ஆரோகணத்தில் போகும், ரெண்டு வரிகள் அவரோகணத்தில் வரும். மீதியெல்லாம் அந்த சரளி வரிசை, அந்த ஃப்ரேசஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் அமைப்பாங்க. ஆனால் இந்த பாடலில் நிறைய இடங்களில் ஆரோகணம் அவரோகணம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு ரெண்டு வரிகள் ஆரோகணம், ரெண்டு வரிகள் அவரோகணம், அந்த மாதிரி வருது. அது மட்டும் இல்லாமல் அப்புறம் இந்த பத்திகளும் ஒரு பத்தி அப்படியே ஆரோகணம், திருப்பி ஒரு பத்தியில் பாதி பாதி பிரித்து, ஒரு சரணத்தில் பாதி பாதி பிரித்து ஆரோகணம் அவரோகணம், திருப்பி ஒரு கடைசியில் ஒரு ரெண்டு வரிகள் மாற்றி மாற்றி ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது எல்லாமே ஒரு ஒரு நீதியை சொல்கிற மாதிரி வரிகள் வரும்போது உச்சத்துக்கே போயிட்டுருக்கு. அப்படி போகும்போது ஒருத்தரே பாடுவது கடினம் என்பதனாலேயோ என்னவோ தெரியாது, பி.சுசீலா அம்மாவையும் இதில் பாட வச்சுருக்காங்க இடையிடையே. அப்போது அவங்க எல்லாமே கொஞ்சம் அவரோகணத்தில் தான் பாடுறாங்க. கடைசியில் மட்டும் கொஞ்சம் மாற்றி ரெண்டு பேருமே மாற்றி, இவங்க பாடுறது அவரோகணத்துலேயும், சாரி இவர் பாடுறது அவரோகணத்துலேயும் அவங்க பாடுறது ஆரோகணத்துலேயும் வருது. இது சொல்லும் போது அப்படி தான் இருக்கும், கேட்கும்போது சரியாக இருக்கும், உங்களுக்கு புரியும். எடுத்தவுடனே இந்த பாடலில் தொகைரா, ஓடி வந்து கேட்பதற்கு உண்மைக்கோ கால்கள் இல்லை, ஓடி வந்து சொல்வதற்கு உண்மைக்கு கால்கள் இல்லை, ஓய்ந்திருந்து கேட்பதற்கு நீதிக்கோ நேரம் இல்லை. ஓய்ந்திருந்து நமக்காக என்ன சொல்கிறோம், காது கொடுத்து கேட்கறதுக்கு நீதிக்கு நேரம் இல்லைன்னு அந்த பாடலில் வருது. பொதுவாக நீதிமன்றத்தை தானே ஓய்ந்திருந்து கேட்டு தானே எல்லாருக்குமே நீதி வழங்கப்படுகிறது. அப்புறம் பார்த்த கதை சொல்வதற்கு பரமனுக்கோ உருவம் இல்லை, இந்த என்ன நடந்ததுன்னு சொல்கிறது கடவுளுக்கு உருவம் இல்லை, பழி சுமந்து செல்வதால் இவனுக்கோ பாதை இல்லை அப்படின்னு ஒரு பாடல். அழகான ஒரு தொகைரா. இது முதல்ல இசையெல்லாம் ரொம்ப இல்லாமல், ஒரு மெட்டுக்களும் ரொம்ப இல்லாமல் ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி வரதை தொகையரான்னு சொல்லுவாங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்படி இதை தொகையரை பாடி முடித்தவொடனே சமீபத்தில் ஒருத்தர் பாடும்போது ஒருத்தர் சொன்னார், அதை பாடிட்டு அவர் அறியாமல் அந்த டங் டங் அப்படின்னு அந்த பியானோவில் ஒரு செவன்த் கார்டு மாதிரி ஒன்று வாசிப்பாங்க, ஒரு அதிர்ச்சிக்கு, ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஒரு நிகழ்ச்சிக்கு. அந்த ஒரு மியூசிக்கையும் சேர்த்து பாடினார். இது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா ரொம்ப அரிதாக அடிக்கடி கேட்குற பாடலாம் இல்லை, கொஞ்சம் அரிதாக கேட்குற பாடலில் கூட அந்த இசையை குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு அந்த மனப்பாடமாக அந்த இசை உள்ளுக்குள்ளே போயிருக்குதுன்னு நினைப்பது ஒரு வித்தியாசமாக இருந்தது கேட்குறதுக்கு. அப்போ தான் இந்த சொல்லி முடித்த உடனே டங் டங் சொன்னாலே அந்த இசை வந்த உடனே பி சுசீலாம்மா எடுப்பாங்க, ரொம்ப அழகாக எடுப்பாங்க. மேகங்கள் நீட்டி இரண்டு வந்தால் அதை மழை என சொல்வதுண்டு, மனிதர்கள் திருந்தி வந்தால் அதை பிழை என கொள்வதுண்டோ அப்படின்னு ஒரு பாடுறாங்க. திருப்பி அதே வேற மாதிரி பாடும்போது வேற மெட்டு. மேகங்கள் இரண்டு வந்தால் அதை மழை என சொல்வதுண்டு அப்படி போகும். மனிதர்கள் திருந்தி வந்தால் அதை பிழை என கொள்வதுண்டோ அப்படின்னு போகும். ரொம்ப அழகு அது. அந்த பல்லவி முதல் பல்லவி ஒரு மாதிரி இருக்கும், ரெண்டாவது பல்லவி வேறு மாதிரி இருக்கும். ஒரு நுணுக்கமான வித்தியாசங்கள் தான். ஆனால் அத்தனை அழகாக வேறு வேறு மெட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. அப்புறம் இதுக்கு வந்து சீர்காழி கோவிந்தராஜன் ஆண் குரல் அசரீரி தான் போகும் படத்தில். பெண் குரல் தான் நேராக பாடுற மாதிரி வரும். ஆண் குரல் வந்து அசரீரி மாதிரி ஒலிக்கும். உச்சரிக்க மாட்டாமல் யாரோ ஒருத்தர் பாடுற மாதிரி நல்லாயிருக்கும் அது. அப்புறம் நெஞ்சத்தில் நேர்மை வந்தால் நீதிக்கு பெருமை உண்டு அப்படின்றதெல்லாம் வந்து இது வந்து ஆரோகணத்தில் போகும். இப்போ திருப்பி வஞ்சகம் நேரில் வந்தால் அதில் வணங்கிட குறையும் உண்டோன்றது அபரோகணத்தில் வரும். இது அவரோட சரணத்தில் இப்போ ரெண்டு வரி உயரமாகவும் ரெண்டு வரி இறங்குமுகமாகவும் பாடுறாரு. இப்போ திருப்பி பிஎஸ்எம்மா வந்து மேகங்கள் இரண்டு வந்தான்றதை பாடுவாங்க. பாடினோடனே ஒரு நடுவில் ஒரு மெலோ ட்ராமா மாதிரி ஒன்று போகும். அதாவது இவர் யாருக்காக எந்த குற்றத்துக்காக இவர் ஜெயிலுக்கு போகிறாரோ அந்த குற்றவாளிகள், அந்த குற்றம் செஞ்சவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக திருப்பி பழையபடி நகைகள் திருடப்பட்டு வந்த நகைகளை வச்சுட்டு ஆனந்தமாக கொண்டாடுற மாதிரி ஒரு இசை ஒன்று அந்த பக்கம் போகும். சோக வந்து அந்த ஒரு கோரஸ் சோகத்தை சொல்லும், அந்த உற்சாகமான இசையும் சொல்லும். அந்த மாதிரி ஒன்று போகும். ரொம்ப அருமையான ஒரு பாடல் இது. அப்புறம் தியாகத்தின் தலை நிமிர்ந்தால் அதில் தரணிக்கு லாபம் உண்டு ஓய் அப்படின்னு பாடுவாங்க. அது வந்து ஏறுமுகத்தில் போகும். அப்புறம் தீமையின் கை உயர்ந்தால் அங்கு தர்மங்கள் வாழ்வதுண்டோ, அது ஃப்ளாட்டாக பாடுவாங்க. இப்போ பி சுசீலாம்மா பாடுறாங்க. இறங்குமுகத்தில் பாருங்க. அரும்புகள் மலர்ந்து வந்தால் அங்கு அந்த அழகினை ரசிப்பதுண்டு, பருந்துகள் திருட வந்தால் அந்த பண்பினை பொறுப்பதுண்டோ அப்படின்னு அவங்க பாடுவாங்க. ரொம்ப அழகான ஒரு மெட்டு வரும் அது. திருப்பி இப்போ சீர்காழி கோவிந்தராஜன் வந்து உண்மைக்கு காலம் வந்தால் அப்படின்னு அவர் கொஞ்சம் இறக்கி பாடுறதும், சிலர் உயர் குணம் புரிவதுண்டு அப்படின்னு ஆரோகத்தில் பாடுறாங்க. இப்போ இவங்க பி சுசீலாம்மாவும் அதே மாதிரி முதல்ல இறங்குமுகமாகவும் அப்புறம் ஏறுமுகமாகவும் பாடுவாங்க. ஊருக்கு நன்மை வந்தால் நல்ல உள்ளங்கள் மகிழ்வதுண்டு அப்படின்னு ரொம்ப அழகான ஒரு ஆலோசனையில் போகும். திருப்பி மேகங்கள் இரண்டு வந்தாலும் பாடுவார் இவர் சீர்காழி கோவிந்தராஜன். பாடினோடனே ஓ ஹோ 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 ஹோன்னு அந்த கோரஸ் வந்து ஒரு சோகத்துக்கு பாடி முடிக்கிற ஒரு பாடல். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பாடல். கேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசிப்பீங்க. கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.